வணக்கம் நண்பர்களே, nellaiopen news சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வந்து எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, tirunelveli மாவட்டத்தில் வந்து gombanthanparai அப்படிங்கிற ஒரு ஏரியா பக்கத்தில் நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து ஒரு தூய்மை பணியாளராக இவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்திரா காந்தி அம்மையார் ஆட்சியில் இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு ரெண்டு சென்ட் இடம் கொடுத்துருக்காங்க. அந்த இடம் வந்து ரொம்ப நடைபாதை கிடையாது. அப்புறம் அது மட்டும் அல்ல, இவங்க வந்து கணவனை இழந்து ரொம்ப நாளாக ஆகிவிட்டது. ரொம்ப கஷ்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து ஒரு க அரசு வேலையாட்டு எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இவங்க கோரிக்கை விட்டு கண்ணீர் மல்க எங்களிடம் வந்து சொல்கிறார் சொன்னார். அதை நாங்கள் இந்த பதிவில் ஒளிபரப்புகிறோம். இந்த அம்மாவின் கண்ணீர் கதை பெரிய ஒரு சோக கதையாக இருக்கிறது.
என் ஊர் வந்து கீழாப்பட்டம் பஞ்சாயத்து கொமந்தானூரில் குடியிருந்துட்டு வரோம். அறுபது வருஷ காலமாக மாமா அத்தா காலத்துலேருந்து எங்களுக்கு குடியிருக்க கூட இடம் கிடையாது. கவர்மெண்ட்லேருந்து இந்திரா காந்தி இருக்கும்போது ஒரு ரெண்டு சென்ட் இடம் கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு சரியான பாதை கிடையாது, சரியான வழி எதுவுமே கிடையாது. நாங்கள் நாள் முழுக்க வீட்டில் சண்டை பிரச்சனை, குடும்பம் நாலு குடும்பம் இருக்கோம், நாலு குடும்பம் நாலு தேசம்.
உங்க பேர் என்ன பேருமா?
என் பேர் தங்கபுஷ்பம் முருகன்.
சரி.
எங்கள் வீட்டுக்காரர் ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டாங்க.
அவங்க எவ்வளோ
அந்த அவங்க தவறி இப்போ பதிமூணு வருஷம் ஆகுது.
ஓ.
சரியான ஒரு பாதுகாப்பு எங்களுக்கு அந்த வீடு வாசம் எதுவுமே தேவையில்ல. அதால் நாங்கள் கோடு நாடுன்னுட்டு இன்றைக்கி என் பிள்ளைகளை நான் கஷ்டப்பட்டு நான் அந்த துப்புரவு பணியாளராக வேலை பார்த்து, புருஷன் வேலை பார்த்து ஹார்ட் அட்டாக்கில் இருபத்தஞ்சி வருஷமாக குறைஞ்ச சம்பளத்தில் இருந்து பார்த்து இறந்துட்டாங்க. அதுக்கடுத்து நான் இப்போ கான்சாபுரம் பஞ்சாயத்தில் ப துப்புரவு பணியாளராக பார்க்கேன். என் பிள்ளைகளை ரெண்டையும் நான் கஷ்டப்பட்டு நான் படிக்க வச்சேன். படித்து அந்த பிள்ளைகளுக்கு ஒரு வேலை எதுவும் கிடையாது. ரொம்ப வறுமையில் இருக்கோம். எங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட்லேருந்து ஒரு வேலை போட்டு கொடுங்க.
பிள்ளைகளுக்கு வேலை வேணும்னு கேட்குறேன்.
ஆமாம், பிள்ளைகளுக்கு வேலை வேணும். நான் கருணை அடிப்படையில் கூட நான் எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டேன், அதுவும் கிடைக்கல. அதாவது இந்த நான் வந்து ஒருத்தன் டிகிரி முடிச்சிருக்கான், ஒரு பால் பாலிடெக்னிக் ஒருத்தன் முடிச்சிருக்கான். எனக்கு இந்த வேலை வேண்டாம், நாங்கள் பட்ட கஷ்டம் எங்களோட இருக்கட்டும். பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல முறையில் ஒரு ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுத்தா கவர்மெண்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன்.
வேறு எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா?
வேறு என்னத்தை சொல்ல, நான் ஏதோ இருக்கோம். எங்கள் இடத்துகளெல்லாம் வந்து கவர்மெண்ட்லேருந்து பார்த்தாங்கன்னா ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஆ குளத்து ஓரம் கொடுத்தாங்க ரெண்டு சென்ட் இடம். அதுக்கு சரியான பாதை எதுவுமே கிடையாது. ஊரெல்லாம் நாங்கள் துப்புரவு பண்ணுதோம். கீழாப்பட்டம் பஞ்சாயத்துலேருந்து நான் கான்சாபுரம் பஞ்சாயத்து வரைக்கும் எங்கள் வீடு வாசலை மனுஷன் பார்க்க முடியாது. அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் தலையாரியோ விவோவோ யாரும் வந்து எங்களுக்கு எதுவும் எடுக்கலை.
ஆ, கீழப்பட்ட பஞ்சாயத்தில்.
அந்த கீழாப்பட்டம் பஞ்சாயத்துலேருந்து அந்த பட்டாவை கூட வரைமுறைப்படுத்தாமல் இருக்குது. எங்கெங்கே போனாலும் வரைமுறைப்படுத்தாமல் இருக்குது. இது செல்லுபடி ஆகாதுன்னு ஒரு ரோடு வசதி எதுவுமே கிடையாது.
சரி.
நாங்கள் வந்து இந்த கிராமம் பூரா சுத்துப்பட்டி கிராமம் பூரா நாங்கள் துப்புரவு செய்துட்டு வாரோம். எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. வீட்டுக்கு மேல்புறம் வந்து பாருங்கள் வெள்ளத்தை, வீட்டுக்கு தெம்பரம் சரியான கிடங்கு. மழை காலத்தில் எங்களுக்கு இருக்க முடியலை. எங்கே போய் நாங்கள் சொன்னாலும் எங்கள் வார்த்தை ஏற மாட்டேங்குது.